என்னமோ இடுக்குது. பேசாம சோழனை கூப்பிட்டு பேசலாமா? ஓகே. சோழன், சோழன், எங்க?
என்னங்க?
ஒரு நிமிஷம் உள்ள வாங்களேன்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, அது எனக்கு சரியா கேட்கல.
ஒரு நிமிஷம் உள்ள வாங்கன்னு சொன்னேன்.
உள்ள வாங்களா?
வாங்க.
ஆஹா, ஐயோ, என்ன உள்ள கூப்பிடுறாளே, என்னவா இருக்கும்? பர்சனாலிட்டி லோட் பண்ணிட்டு உள்ள போவோம். இப்படி ஒரு நாள் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன ஆளை காணோம்? எங்க என்ன பண்றீங்க?
இதோ 1 மினிட்டுங்க, வந்துடுறேங்க, வந்துடுறேன்.
எங்க சீக்கிரமா வாங்க.
இதோ வந்துடுறேன், வந்துடுறேன், நீங்க போங்க. ஐயோ, அவசரப்படுறாளே, எதுக்கு கூப்பிட்டுருப்பா? இப்படி ஒரு நாள் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லையே. ஐயோ சோழா, உன் டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுடா. ஏங்க ஒரு நிமிஷம் உள்ள வாங்க. ஐயோ, எக்ஸ்கியூஸ் மீ.
எங்க கதவை சாத்திடுறீங்களா?
என்ன சொன்னீங்க?
கதவை சாத்துங்க. ம்.
சாரிங்க, நான் அதை மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
அண்ணேங்க?
அண்ணன் பின்னாடி நிக்குதுங்க.
சரி, உங்க தம்பிங்க?
அவனுங்களா? அவனுங்க முன்னாடி வெளியே நிக்கிறானுங்க.
ஓ, நம்ம ரெண்டு பேரும் இங்க எது பேசினாலும் வெளில கேட்காதுல்ல?
ஐயோ, காலையில ராசி பலன்ல நன்மைன்னு போட்டிருந்துச்சு. ஆனா இப்படி ஒரு நன்மைன்னு எதிர்பார்க்கவே இல்லையே.
எங்க உங்களை தாங்க பதில் சொல்லுங்க.
என்ன கேட்டீங்க?
வெளியில எதுவும் கேட்காதுல்ல?
கேட்காதுங்க, எதுவுமே கேட்காது. நம்ம மெதுவா பேசினாலும் கேட்காது, கத்தி பேசினாலும் கேட்காது, எதுவுமே கேட்காதுங்க.
ஓகே.
கதவு திறந்து உள்ள வந்துட்டேன், மனசு திறந்து சொல்ல முடியலையே. சொல்லுங்க. ஏங்க தள்ளி போறீங்க?
நீங்க ஏன் என்கிட்ட வரீங்க?
நீங்க தானேங்க கூப்பிட்டீங்க.
நான் எங்க கூப்பிட்டேன்?
ஏங்க நீங்க கூப்பிட்டு தானே நான் வந்தேன்.
உள்ள வாங்கன்னு தான் கூப்பிட்டேன், இப்படி பக்கத்துல வாங்கன்னு சொல்லலையே.
கதவெல்லாம் சாத்த சொன்னீங்க.
நம்ம பேசுறதெல்லாம் வெளியில கேட்க வேண்டாம் தான் கதவை சாத்த சொன்னேன்.
ஓ, அப்படி வரீங்க. ஓகே ஓகே, பேசலாம் பேசலாம் பேசலாமே, தாராளமா பேசலாமே. என்ன நம்ம எதிர்பார்த்து வந்தேன். ஏங்க நான் அவனை அப்படி உட்காந்துக்குவா? ம், வாங்களே, இப்படி உட்காந்து பேசலாம், நல்லா கம்ஃபர்டபுளா. வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க, வாங்க உட்காருங்க வாங்க. ஆஹா, முறைக்கிறாளே. எந்திரிச்சிருப்போம். சரிங்க, நம்ம நின்றுக்கிட்டே பேசுவோம். ஏங்க, எப்பவும் நான் உங்க ரூம் வாசலுக்கு வந்தாலே திட்டுவீங்க. அன்னைக்கு நான் உள்ள வந்துட்டேன்னு கத்தி கலாட்டா பண்ணிட்டீங்க. இப்ப என்ன நீங்களே என்ன திடீர்னு உள்ள கூப்பிட்டுருக்கீங்க?
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
பேசலாங்க, எவ்வளவு வேணாலும் பேசலாம். நமக்கு தான் ராத்திரி ஃபுல்லா டைம் இருக்குல்ல, பேசலாங்க, பேசலாம். ஐயோ, ஒரே வெக்க வெக்கமா வருதே. அது வேலை
என்ன?
அதுங்க, முதல் முறையா என்ன ரூம்குள்ள கூப்பிட்டுருக்கீங்க. அதான் வெக்கத்துல என்ன பேசுறது, எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல. நமக்கு வேற கொஞ்சம் இந்த கூச்ச சுபாவம் அதிகமாச்சா, அதான் ஒரே கூச்சம் கூச்சமா இருக்குங்க. ஃபீலிங் வெரி நர்வஸுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ஐயோ,
நான் அண்ணனை பத்தி பேசதான் உங்களை உள்ள கூப்பிட்டேன்.
எது, அண்ணனை பத்தி பேசவா?
ஆமா.
இந்த ரூம்குள்ளே?
ஆமா.
அதுவும் இப்பவே வா?
அண்ணா அண்ணா சாவடிக்கிறீ அண்ணா.
அன்னைக்கு அந்த ஜோசியர் ஏதோ ஒன்று உளறதை கேட்டு ராத்திரியோட ராத்திரியா அண்ணன் வீட்டை விட்டு போயிட்டாரு.
ஆமா.
இன்னைக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் நடந்திருக்கு. அண்ணன் ஏதாச்சும் தப்பா முடிவு எடுத்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ம், புரியல.
புரியலையா?
ம்.
நீங்க தெளிவா தானே சொன்னேன். இன்னைக்கு அவருக்கு நடக்க வேண்டிய நிச்சயம் நின்னுருச்சுங்க. ஆனா அண்ணன் வழக்கத்துக்கு மீறி சிரிக்கிறது, நல்லா பேசுறது, சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. ஏங்க, இது கூடவா புரியல உங்களுக்கு?
புரியுதுங்க, புரியுது.
நீங்க எதுக்கும் கொஞ்சம் அண்ணனை கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. அன்னைக்கு கோட்டை விட்ட மாதிரி விட்டுறாதீங்க. ராத்திரி முழுக்க தூங்காம அவரை பாத்துக்கோங்க. புரியுதா?
ம்.
புரியுதான்னு கேட்டேன்.
ம் ம் புரியுது புரியுது.
அப்புறம் வீட்டை உள்ள இருந்து பூட்டி சாவியை வேற எங்கேயாச்சும் கூட வச்சிருங்க. நடக்கிறத பார்த்தா எனக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கு. தப்பா எதுவும் நடந்துடக்கூடாது. இன்னைக்கு ராத்திரி அண்ணனை பத்திரமா பாத்துக்கோங்க.
சரிங்க.
அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன்.
உண்மையாவே அதுக்கு தான் கூப்பிட்டீங்களா?
ஆமாங்க.
ஏங்க கதவெல்லாம் சாத்த சொன்னீங்க?
ஆமாங்க, அது
ஆ சொன்னீங்களே சொன்னீங்களே. அண்ணன் தம்பின்னு யாருக்கும் கேட்கக்கூடாதுன்னெலாம் சொன்னீங்களே, அது? ம். ஓ, ஓகே. சில விஷயங்கள்லாம் கனவாவே போயிடும் போல இருக்குடா சோழா. ரொம்ப எதிர்பார்த்தியடா.
ஹலோ.
ம், சொல்லுங்க.
நீங்க
நானு சொல்லுங்க, நான் ஏதாவது பண்ணுமா? நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
ஆமா.
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, பரவாயில்ல, பட்டுன்னு சொல்லுங்க. இங்க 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 இங்க
நீங்க இங்க இருந்து போறீங்களா?
போறீங்களா? நான் ம்
ம்.
ம் ம்
இல்ல, நான் பேசி முடிச்சிட்டேன். நீங்க இன்னும் இங்கேயே நிக்கிறீங்க. கதவு வேற சாத்தியிருக்கு. எனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளா இல்ல.
கம்ஃபர்டபுளா இல்லையா? என்ன யார்? சரி, நான் போறேன், போயிடுறேன்,
ம். ஆ போங்க, தயவு செஞ்சு.
போறேன்,
ஆ ப்ளீஸ்,
பை, போறேன்.
தயவு செஞ்சு.
இதுல கதவு மூடு தாப்பால போடுன்ட்டு போய் தான் ஆகணுமா?
ம்.
ஆ.
போக விட்டு புடதிலே அடிக்கிறா. இதுக்கு போய் பர்ஃப்யூம் அடிச்சு தலை சீவி அடைச்சே. இப்படி தோத்துக்கிட்டே இருக்கியேடா. ப்பு.